புழல் அருகே வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த கார் கண்ணாடியை உடைத்து ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் திருட்டு. இருசக்கர வாகனத்தில் வந்து பணத்தை திருடிச் சென்ற இருவருக்கு போலீஸ் வலை. சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் வசித்து வருபவர் மாநகர போக்குவரத்து கழக நடத்துனரான செந்தில்நாதன். ஆடுகளை வளர்த்து வரும் செந்தில்நாதன் இவர் மாதவரம் ரெட்டேரி ஆட்டு சந்தையில் ஆடுகளை விற்றுவிட்டு சுமார் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரொக்க பணத்தை தமது காரில் வைத்துக்கொண்டு புழல் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள தங்கை வீட்டிற்கு முன்பாக காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்றுள்ளார். சிறிது நேரம் கழித்து வந்து பார்த்தபோது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் பணம் பையுடன் திருடப்பட்டது கண்டு அதிர்ச்சி அடைந்து புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் புழல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் இருசக்கர வாகனத்தில் வரும் இருவர் லாவகமாக காரின் கண்ணாடியை உடைத்து அதிலிருந்து பணப்பையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பி செல்வது தெரிய வந்தது. இதனையடுத்து கார் கண்ணாடியை உடைத்து பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கார் கண்ணாடியை உடைத்து பணத்தை திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.